மகேந்திரகிரி என்னும் நாட்டை நீலமேகம் என்ற மன்னர் மிகச் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறார். இவரது சிறப்பான ஆட்சியால் அந்த நாட்டில் பொன்னும் பொருளும் கொட்டி கிடக்கிறது. அந்த நாட்டு மக்கள் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் அந்த நாட்டு மன்னருக்கு மிகுந்த வயதாகிவிட்ட காரணத்தால் நாட்டை ஆட்சி செய்வதில் மிகுந்த தடுமாற்றங்களை சந்திக்கிறார். இதனால் தனக்கு பிறகு நாட்டை ஆட்சி செய்வதற்கு வேறொரு மன்னரை கண்டுபிடிக்க வேண்டிய நிர்பந்தம் அந்த மன்னருக்கு ஏற்படுகிறது. அதே சமயம் மன்னருக்கு வாரிசு இல்லாத காரணத்தால் பொதுமக்களிலிருந்து யாராவது ஒருவரை அரசனாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று மன்னர் முடிவு செய்கிறார். உடனே அந்த நாட்டு மக்கள் மத்தியில் அடுத்த அரசனுக்கான தேர்வு நடைபெற இருப்பதாகவும் விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம் என்றும் மன்னர் அறிவிப்பு செய்கிறார். மன்னரின் இந்த அறிவிப்பை கேட்ட பெரும்பாலான இளைஞர்கள் அடுத்த அரசனாக வேண்டும் என்ற ஆசையில் அந்த தேர்வில் கலந்து கொள்கிறார்கள். ஆனால் மன்னரை தேர்வு செய்வதற்கான போட்டிகள் மிகவும் கடுமையாக இருந்ததால் பெரும்பாலான இளைஞர்கள் முதல் சுற்றிலேயே தோற்று போட்டியை விட்டு வெளியேறி விடுகிறார்கள். ஆனால் திறமைசாலிகளான இரண்டு இளைஞர்கள் மட்டும் மன்னர் வைத்த அனைத்து போட்டியிலும் வெற்றி பெற்று முதலிடத்தை பிடிக்கிறார்கள். அதே சமயம் இரண்டு இளைஞர்களும் சரிசமமான பலத்துடன் இருப்பதால் அவர்களில் யாரை அடுத்த அரசனாக தேர்ந்தெடுப்பது என்பதில் மன்னருக்கு மிகுந்த குழப்பம் ஏற்படுகிறது. இதனால் தனது அமைச்சர்களை அழைத்து ரகசிய அறையில் ஆலோசனைகளை நடத்திய மன்னர் அதன் பிறகு அந்த இளைஞர்களை சந்தித்து, நீங்கள் இருவரும் இதுவரை நடந்த அனைத்து போட்டியிலும் முதலிடத்தை பிடித்திருக்கிறீர்கள். ஆகையால் உங்கள் இருவரில் ஒருவரை அரசனாக அறிவிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அந்த ஒருவர் யார் என்பதை நிர்ணயம் செய்வதற்காக நான் கடைசியாக ஒரு போட்டியை ஏற்பாடு செய்திருக்கிறேன். அந்த போட்டியில் வெற்றி அடைபவரே அடுத்த மன்னராக முடிசூட்டப்படுவார் என்று சொல்கிறார். இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த அந்த இளைஞர்கள் இருவரும் மிகுந்த சந்தோஷத்துடன் அடுத்த போட்டியை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். அப்போது மன்னர் அந்த இளைஞர்களை பார்த்து, இளைஞர்களே, உங்கள் இருவருக்கும் ஆளுக்கு ஒரு மூட்டை நெல்மணிகளை நான் பரிசாக தருவேன். அந்த நெல்மணிகளை வைத்துக் கொண்டு நீங்கள் இருவரும் ஆள் நடமாட்டமே இல்லாத தனி தீவில் உயிர் வாழ வேண்டும். உங்களை கண்காணிப்பதற்காக அரண்மனையில் இருந்து ஆளுக்கு ஒரு சேவகனை துணையாக அனுப்பி வைப்போம். நான் உங்களுக்கு பரிசாக கொடுத்த நெல்மணிகள் எப்போது தீர்ந்து போகிறதோ அப்போது நீங்கள் நாட்டுக்கு திரும்பி வந்துவிட வேண்டும். நான் கொடுத்த நெல்மணிகளை வைத்து யார் தீவில் அதிக நாட்கள் உயிர் வாழ்கிறார்களோ அவர்களே வெற்றியாளர்களாக அறிவிக்கப்படுவார்கள் என்று மன்னர் சொல்கிறார். மன்னர் சொன்ன நிபந்தனைகளுக்கு இரண்டு இளைஞர்களும் சம்மதம் தெரிவிக்கிறார்கள். உடனே அந்த இரண்டு இளைஞர்களும் ஆளுக்கு ஒரு தனி தீவில் அந்த நெல் மூட்டையுடன் இறக்கி விடப்படுகிறார்கள். அவர்களுக்கு துணையாக சேவகன் ஒருவனும் அந்த தனி தீவில் இறக்கிவிடப்படுகிறான். இப்படியே நான்கு மாதங்கள் கடந்த நிலையில் ஒரு இளைஞனிடம் இருந்த நெல்மணிகள் முழுமையாக தீர்ந்து போகிறது.
இதனால் அந்த ஒரு இளைஞன் மட்டும் தனது சேவகனுடன் அந்த தீவை விட்டு வெளியேறி மன்னரை சந்தித்து நெல்மணிகள் தீர்ந்து போய்விட்டது என்ற உண்மையை சொல்கிறான். ஆனால் இன்னொரு இளைஞன் திரும்பி வராத காரணத்தால் மன்னர் உடனடியாக எந்த முடிவையும் எடுக்க முடியாது என்று சொல்லி அந்த இளைஞனை அனுப்பி வைத்து விடுகிறார். ஆனால் அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் நாட்டு மக்கள் அனைவரும் அந்த இளைஞனின் வருகைக்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் தீவுக்கு சென்ற அந்த இரண்டாவது இளைஞன் திரும்பி வரவே இல்லை. கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் கடந்த நிலையிலும் அந்த இளைஞன் திரும்பி வராத காரணத்தால் மன்னர் தனது பாதுகாப்பு அதிகாரிகளை அழைத்து தீவுக்கு சென்று அந்த இளைஞனுக்கு என்ன ஆனது என்று பார்த்து வாருங்கள் என்று உத்தரவிடுகிறார். மன்னரின் உத்தரவை ஏற்று அதிகாரிகளும் அந்த தீவுக்கு செல்கிறார்கள். ஆனால் தீவுக்கு சென்ற அதிகாரிகளுக்கு அங்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. அதாவது மன்னர் கொடுத்த நெல்மணிகளை வைத்து விவசாயம் செய்து அந்த இளைஞன் காட்டுக்குள் ஒரு நெற்களஞ்சியத்தையே உருவாக்கி இருந்தான். நெல்மணிகளை பயிரிட்டு அறுவடை செய்த காரணத்தால் அவனிடம் தேவைக்கு அதிகமாகவே நெல்மணிகள் கையிருப்பில் இருக்கிறது. இதை பார்த்து ஆச்சரியமடைந்த அதிகாரிகள் அனைவரும் மன்னரை சந்தித்து நடந்த விஷயங்கள் அனைத்தையும் ஒன்று விடாமல் சொல்லி முடிக்கிறார்கள். அதிகாரிகள் சொன்னதை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த மன்னர் அந்த இளைஞனை உடனே நாட்டுக்கு அழைத்து வந்து அவனையே அடுத்த அரசனாக முடிசூட்டி வைக்கிறார்.